முந்தைய பதிவுகளில் ஒரு வார்த்தை, இரு வார்த்தைகள் கொண்டு ஆங்கிலம் பேசக் கற்றோம். இப்பதிவிலும் இரு வார்த்தைகள் கொண்டு ஆங்கிலம் எப்படி பேசலாம் என்று பார்க்கலாம். In the previous editions, we had dealt with one word, two words spoken English. In this edition too, we shall look into speaking in English with two words. Speak now. Talk now. இப்ப பேசு. Tell later. Say later. அப்புறமா சொல்லு. Argue then. அப்ப வாதாடு. Call immediately. உடனே கூப்பிடு. Leave instantly. இக்கணமே போ. Eat forthwith. காலந்தாழ்த்தாமல் சாப்பிடு. Drink straight away. இப்பவே குடி. Sleep tonight. இன்னைக்கு ராத்திரி தூங்கு. Hear now. இப்ப கேள். Listen presently. தற்போது கவனி. Study later. Learn later. அப்புறமா படி. Read tomorrow. நாளைக்கு வாசி. Beat then. இப்ப அடி. Pluck now. இப்ப பறி. Break later. புறமா உடி. Jump suddenly. திடீரென குதி. Come now. இப்ப வா. When should you come? Now. Now indicates the time when you need to come. Hence, now is an adverb of time. எப்ப வர வேண்டும்? இப்ப. இப்ப என்பது வினையுரிச்சொல் அல்லது வினையடை அல்லது வினையெச்சம் எனப்படும். இது நேரத்தை குறிக்கிறது. Adverb of time தமிழில் நேரத்தின் வினையடை எனப்படும். In Tamil, adverb of time means நேரத்தின் வினையடை. Come here. இங்கே வா. Where should you come? Here. Here indicates the place where you need to come. Hence, here is an adverb of place. எங்கே வர வேண்டும்? இங்கே. இங்கே என்பது வினையுரிச்சொல், வினையடை, வினையெச்சம் எனப்படும். இங்கே என்பது இடத்தை குறிக்கிறது.
Adverb of place தமிழில் இட வினையடை எனப்படும். In Tamil, adverb of place means இட வினையடை. Go there, அங்கே போ. Look around, see around, சுற்றிப் பார். Write anywhere, எங்கேயாவது எழுது. Teach upstairs, மாடியில் கற்பி. Act elsewhere, வேறு எங்கேயாவது நடி. Sing downstairs, dance downstairs. கீழ் வீட்டில் பாடு, கீழ் வீட்டில் ஆடு. Draw above, மேலே வரை. Sit down, கீழே உட்கார். Stand outside, வெளியே நில். Walk along, கூடவே நட. Run inside, உள்ளே ஓடு. Swim far, தூரமா நீந்து. Laugh behind, பின்னாடி சிரி. Cry somewhere, எங்கேயாவது அழு. Kick back, பின்னால் உதை. Take nowhere, எங்கேயும் கொண்டு போகாதே. Fold back, திரும்ப மடி. Lift up, மேலே தூக்கு. Bend sideways, பக்கவாட்டில் வளை. Push under, அடியில் தள்ளு. Pull down, கீழே இழு. Drive far, தூரமாக ஓட்டு.